வேலூர் பாஜ அலுவலகத்தில் லோக்சபா தொகுதி ஆய்வுக் கூட்டம் அக்கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா தலைமையில் நடைபெற்றது.
வந்து காவல்துறை பெண் போலீஸர் தப்பாக பேசினது நிச்சயமாக குற்றம்தான். அன்றைக்கி நான் வந்து சவுக்கு சங்கர் மீது எடுத்த நடவடிக்கை சரி அப்படின்னு சொன்னேன் நான். ஆனால் மாண்புமிகு நிதியமைச்சரை பற்றி இனியவன்கிற ஒருத்தன் நீர்த்திரைங்கிற யூடியூப் சேனலில் பேசினதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. டிஜிபி என்ன பண்ணிட்டு இருக்கார்? Is he not behaving like a slave of this விஷச்சாராய அரசு? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஆகவே இந்த அரசாங்கம் இம்பார்ஷியலாக பொலிட்டிக்கலி நியூட்ரலாக செயல்படலை, எஸ்பெஷலி the police force. அதனால் அந்த போலீஸ் ஃபோர்ஸை உங்களை நீதிமன்றத்துக்கு இருக்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு பிஜேபி சார்பாக, மாண்புமிகு நிதியமைச்சரை பற்றி கேவலமாக ஒருத்தன் பேசியிருக்கான். திமுக காரன்னா பேசுவானா, திக காரன்னா பேசுவானா? அதை அனுமதிப்பீங்களா? நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? Why is not arrested? நான் சொல்றேன், இப்போ சவுக்கு சங்கர குண்டாஸ்ல போட்டிருக்காருல்ல டிஜிபி, அப்ப ஏன் இவனை போடல? ஆகவே இந்த அரசாங்கம் மிக மோசமாக ஆளுங்கட்சியின் கைக்கூலியா அடிமையா காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.